எத்தனை வேட்டுனாலும் அறிவுரை கேளு, ஆனால் முடிவை நீ மட்டும் எடு அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க தெரியுமா? ஏன்னா நம்ம அப்பா சொல்லிட்டாங்க, அண்ணன் சொல்லிட்டான், நண்பர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை நம்ம எடுத்து அதை வந்து பின்பற்றணும்னு வைங்களேன், நாளைக்கு அது தோல்வியில் முடியக்கூடிய சமயம் அவங்க மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். இன்னொரு விதத்தில் சொல்லலாம் அப்படின்னா, தனியாக நடக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். எப்படின்னா, நம்ம கூட வந்து அவங்க வாராங்க, அண்ணன் வாரான், நண்பர்கள் வாராங்க அப்படிங்கிற தைரியத்தில் நம்ம எங்கே வேணாலும் போவோம். அப்படி போகக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டோம். ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும், நம்ம நினச்ச காரியம் நடக்கும். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ நம்ம தான் நம்ம எல்லா எல் நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா முடிவையும் நம்ம தான் எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அந்த சமயம் எந்த தயக்கமும் இல்லாமல் நம்ம ஒரு முடிவெடுத்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி தான் கண்டிப்பாக ஒவ்வொருத்தனுக்கும் வேணும். இல்லைன்னு வைங்களேன், தனித்து விடக்கூடும். தனிமை ரொம்ப கொடுமையானது. தனிமை அப்படிங்கிறது சின்ன ஒரு குட்டைக்குள்ளே மாட்டிட்டுன்னு வைங்களேன், ஒரே டிப்ரெஷன் தான். ஆனால் அந்த தனிமை வந்து ஓடக்கூடிய நதியில் கலந்துதுன்னா அது உயிரோட்டமாக இருக்கும், நம்ம மைண்டு வேலை செய்யும். அதனால் எல்லோரும் இருப்பாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நிலமை ரொம்ப மோசமானது. எல்லார் கூடயும் பயணிங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் தனிப்பட்ட முடிவுகளை உங்கள் கண்ணோட்டத்தில் நீங்கள் எடுக்க பழகிடுங்க. அதுதான் வாழ்க்கைக்கு உதவும். தனிமையை உயிரோட்டமான ஒன்றில் கலங்க, தனிமையை பயன்படுத்துங்க.